Welcome Chris Land Promoter viewers subscriber அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒன்னே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்னே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோடு சைடில் பஸ் ரூட்டு, பஸ் ரூட்டில் இருந்து பார்த்தா வீடு தெரியும் உங்களுக்கு. மூணாவது வீடு இந்த ரோட்டில் இருந்து ஒரு ஆறு அடி பாதையில் மூணாவது வீடு தான் உங்களுக்கு. ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரோட்டு சைடில் ஒரு சென்ட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த ரோட்டு சைடில் இருந்து கரெக்டாக ஒரு முப்பது அடி தூரத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பழைய ஓட்டு வீடு தான் உங்களுக்கு. கொஞ்சம் பூசி எடுத்து சீட்டெல்லாம் வீட்டுக்கு முன்னே போட்டு வச்சுருக்காங்க. சிம்பிளான வீடு தான். சின்ன பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாகர்கோவிலிருந்து பறக்கை, திருநகர், பில்விளை, மதுசூதனபுரம் இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். வீட்டு மின்பக்கம் கேட்டு போட்டிருக்காங்க, சீட்டு போட்டிருக்கு உங்களுக்கு. நாலடி கேட்டு வர இருக்குது. பஞ்சாயத்து பைப்பு வசதி இருக்குது வீட்டில், மின்சார வசதி இருக்குது. சுற்றிலும் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இந்த வீட்டில் நம்ம ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷம் நம்ம இருக்கலாம். பெயிண்டிங் அடித்து சின்ன பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய ஆள், நம்ம வாடகைக்கு வீட்டில் இருப்பீங்களா, அவங்களுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. இல்லை நம்ம ஒரு வீடு கட்டி வாடகை கொடுக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடை உடச்சி எடுத்துக்கிட்டு கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு வச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு வீடு நாலாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு போகும். அப்படி உங்களுக்கு எல்லாத்துக்கும் வசதியான இடம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போடணும் அப்படி விருப்பப்பட்டாலும் சின்ன ப்ரைஸில் வாங்கி ஒரு அப்பார்ட்மெண்ட் போட்டிங்கன்னா நல்ல வருமானம் வரும். ஏன்னா ரோட்டு பக்கத்தில் இருக்குது, சுற்றிலும் வீடுகள், உங்களுக்கு ஃபுல்லாக எப்பவும் பஸ் வரக்கூடிய ரூட்டு, தனியார் பஸ்ஸு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு. அதில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க ஃபைனலாக. இந்த இடத்துக்கு தான் ரூபா கேட்குறாங்க, வீட்டுக்கு கேட்கல, இடத்துக்கு தான் கேட்குறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். இந்த வீடு பொங்கலுக்கு நீங்கள் வரும்போது பார்த்து பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். வீட்டுக்கு நீங்கள் வரும்போது வீட்டுக்குள்ளே நம்ம எடுக்கலாம், வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேசி வாங்கி தரலாம். இதே போல் அதிகமான வீடுகள் நம்மகிட்ட இருக்குது. தொடர்ந்து கிறிஸ்லேண்ட் ப்ரொமோட்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.